ஹாய், இன்றைக்கு வந்து நான் வந்து இரவு சாப்பாடு நல்ல மழை ஒன்று பெஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்கு வந்து இரவு சாப்பாடு அரிசி மா புட்டா வச்சிருக்கிறேன், சிவப்பு அரிசி மா புட்டா வச்சிருக்கிறேன். அதுக்கு நான் வந்து இறால் கறி வைக்க போகிறேன். இறாலை வந்து வடிவாக க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் உப்பு போட்டு மேரினேஷன் பண்ணியிருக்கிறேன். முருக்கங்காயம் அதோட போட்டு வைக்க போகிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி பழம் ஒன்று எடுத்துருக்கிறேன். முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் எடுத்துருக்கிறேன். வாங்கோ நாங்கள் அதை செய் இறால் கறியை வைக்கிறது அப்படின்றதை பார்ப்போம். நாங்கள் சமைக்கிறதுக்கு முதல் எந்த வீடியோ பார்க்குறவ கட்டாயம் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. அடுப்பில் சட்டி சூடாகி கொண்டு இருக்குது. நான் இன்னைக்கு தான் இறால் கறி வைக்கிறதுக்கு ரெடி ஆகிறேன். சட்டி சூடாயிட்டுது. இதுக்குள்ளே நான் வந்து கொஞ்சம் எண்ணெயை விடுவேன். எண்ணெய் நல்லா பொரியட்டுக்கும். எண்ணெய் பொரி எண்ணெய் பொரிஞ்ச பிறகு நான் பிறகு அதுக்கு எல்லாத்தையும் சேர்ப்பேன். நல்ல வடிவாக எண்ணெய் முதல் பொரியட்டுக்கும். மண் சட்டி என்றபடியாக கொஞ்சம் நேரமாகும். ஆனால் எண்ணெய் பொரிஞ்ச பிறகு நான் எல்லாத்தையும் போடுவேன். எண்ணெய் பொரிஞ்சு வருது. இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, அதோட கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுவாங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போதான் கறி நல்லா டேஸ்டாக இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு சிறிதளவு உப்பு சேர்க்கிறேன். ஒரு அரை தேக்கரண்டி, மேசக்கரண்டி இல்லாட்டி தேக்கரண்டி என்னாலும் வைக்கலாம். அதுக்கு நல்லா இது வதங்கிருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வந்துருக்கு. அடுத்ததாக வந்து நாங்கள் இதுக்கு முருங்கங்காய் தான் சேர்க்க போகிறோம்.
இது எங்களோட வீட்டு முருக்கங்க. அதைத்தான் நான் கடையில் ஒன்று வாங்கிட்டு எங்களோட வீட்டு முருக்கங்க அதைத்தான் சேர்க்க போகிறேன், சேர்த்துருக்குறேன். அதுவும் நல்லா பொரியட்டும். அதோட இந்த தக்காளி பழத்தையும் நான் போடுறேன். அதுவும் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு கரண்டி வெந்தயம் போட போகிறேன். நான் எல்லாரும் வந்து முதலே வெந்தயத்தை வதங்க விடுவேன். நான் வந்து இப்படித்தான் செய்வேன். இப்படி செய்து நீங்களும் பாருங்க, ஒரு வித்தியா வித்தியாச என்ன ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் டேஸ்டாக இருக்கும் இறால் கறி. இது வெந்தயம் நல்லா வதங்கட்டுக்கும். முருங்கங்காய்க்கும் கட்டாயம் வெந்தயம் வேணும், இறாலுக்கும் கட்டாயம் வெந்தயம் வேணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வர அடுத்ததை நான் இறால் சேர்க்க போகிறேன். அதுக்கு முதல் நல்லா பொரிஞ்சு வரத்துக்கு. இப்போ நான் இறால் சேர்க்க போகிறேன். இறாலை சேர்த்துட்டு அதை நல்லா வந்து இப்போ கிளறி விடலாம். இதை கிளறி விட்டுட்டு நல்லா இதுக்கு ஒரு நல்ல புளி ஒன்று சேர்க்கணும்.
நல்ல ஒரு பழ புளி வந்து விடணும். நல்லா புளியை சேர்த்துட்டு இதை நல்லா இதை நல்லா நாங்கள் பிரட்டி போட்டு ஒருக்கா இதை மூடி விடுவோம். இறால் நல்லா அவிய வேணும், அப்புறம் மூடி விடுவேன். பாருங்க நண்பர்களே, இந்த இறால் கறி எப்படி ஒரு ஃப்ளேவராக வந்துட்டுதான்னு சொல்லி தக்காளி பழங்கள் எல்லாம் போட்டோன்னா நல்ல ஃப்ளேவராக வந்துட்டு நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் பால் விட போகிறேன். நான் வந்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் வச்சிருக்கிறேன், எடுத்து அதைத்தான் விட போகிறேன். இந்த கரல் வந்து நான் விடுறையில இந்த கரலை நான் அகற்றுவோம். விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் சுடு தண்ணி விடுவோம். சுடு தண்ணி கொஞ்சம் விடுவோம். சுடு தண்ணியும் விட்டுட்டு இப்போ வந்து இதை நான் திருப்பியும் அவிய விடுறேன். பால் அவிய வேணும், அப்போ தான் தூள் போடலும். பால் அவியாமல் தூள் போட்டால் அது ஒரு ஸ்மெல் ஒன்று அடிக்கும், தூள் மணம் ஒன்று அடிக்கும் பாலுக்குள்ள. கறி சாப்பிடக்குள்ள ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். பாலெல்லாம் பாலில் எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு கரண்டி தூள் சேர்க்குறேன். இது வந்து நான் மீன் கறி வைக்கிறதுக்காக மட்டும் திரித்து வச்சிருக்கிறேன். அந்த தூள் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கிளறி வரும். நாங்கள் இதை பிரட்டியும் வைக்கலாம். நான் பிரட்டி வைக்கல, ஏனெண்டா இது புட்டோட சாப்பிட்றபடியாக கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் நல்லது, சாப்பிடலாம். நீங்கள் விரும்பினா பிரட்டியும் வைக்கலாம். நல்லா இது கொதிக்கட்டுக்கும். தூள் வந்து நல்லா அவியட்டுக்கும் பாலோட சேர்ந்து. கறி இறால் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்க்குறேன். நாங்கள் வந்து இதை சேர் பண்ண வேண்டியதுதான். எல்லாம் அவிஞ்சு நல்லா நான் தண்ணி குழம்பாக தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்படியானாலும் வைக்கலாம்.
நல்லா இறால் கறி அவிஞ்சு வந்துட்டுது. இனி நாங்கள் சாப்பிட்றது. இப்போ வந்து நாங்கள் புட்டும் அவ அவிச்சிட்டேன், இறால் கறியும் வச்சுட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். எனக்கு நைட்டில் பெரிய சாப்பாடு தேவையில்லை, நார்மலாக தான் சாப்பிட படுக்கிறேன்னா அதால் கொஞ்சம் குறைச்சி தான் சாப்பிட போகிறேன். நான் இப்போ இதை சாப்பிட போகிறேன். முருக்கங்காய் கறியும் ஓட இறால் கறியும் சேர்த்து சாப்பிட போகிறேன். சரியாக சுடுவது, அதால் சாப்பிட முடியுதில்லை. இறால் கறி நல்லா இருக்குது. நீங்களும் இப்படி இருக்கா வீட்டில் செய்து பாருங்கள், செய்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல் இருக்குது. அதால் நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந் பிடிச்சிருந்தா வீடியோவை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.